வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு நாம் இன்றைக்கி இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே நல்லா டேஸ்ட்டான சாஃப்டான ரவா ஊத்தப்பம், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக ஹோட்டல் ஸ்டைல் thakkali chutney, இது ரெண்டு தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா மேலே நல்லா மொறு மொறு, நடுவில் நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஊத்தப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு புளிச்ச தயிர், கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட புளிச்ச தயிர் இருந்தால் எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிக்காத தயிராக இருந்தால் கூட பரவாயில்ல. அது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது நடுவில் நல்லா சாஃப்டாக நல்லா கலரும் கிடைக்கும். இது ஆப்ஷனல், வேணான்னா விட்டுருங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த தயிர் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா அந்த விஸ்கு வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இல்லை கரண்டியால் கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் நல்லா கட்டி இல்லாமல் பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு தயிர் எடுத்திருந்தோமோ அதால் ஒரு அளவு நம்ம அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருந்தோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை வச்சுருந்தீங்கன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் 3/4 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரே சேர்த்துடாமல் கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரவையை நல்லா அந்த தயிரோட மிக்ஸ் பண்ணி கலந்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, நீங்கள் இடியப்பம் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துட்டு மீதமுள்ள அந்த 1/4 கப் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இந்த ஊத்தப்பத்துக்கு கரைக்கும்போது ரவா நல்லா கெட்டியாக தான் கரைச்சி வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம கரைச்சிக்கணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் ரவை நல்லா ஊறி கொஞ்சம் புளிச்சும் வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம சட்னி ரெடி பண்ணோம்னா நம்ம ஊத்தப்பம் ஊற்ற சரியாக இருக்கும். அதுக்கு அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம கிட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்க. இந்த சட்னி நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயை சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நான் வெள்ளை உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன், தோல் எடுத்தது. நீங்கள் கருப்பு உளுந்து வச்சுருந்தீங்கன்னா தோலோட உள்ளது அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து வந்துருச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் அதிகம் சேர்க்கக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. இந்த வெந்தயம் சீரகம் சேர்த்து செய்யும்போது சட்னி நல்லா வாசனை டேஸ்ட் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் காரத்துக்கு நான் ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகாய் ஃப்ரை ஆன பிறகு நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி இருக்குது. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நமக்கு தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா தான் சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ ஆற வச்சுருந்த சட்னி மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சட்னி திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா நான் லேசான கொரகொரப்பு உள்ள மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப கொரகொரப்புலாம் லேசாக கொரகொரப்பு தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்க்கும்போது சட்னி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சட்னியை கலந்துட்டு நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். தாளிப்பை சட்னியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான ஹோட்டல் ஸ்டைல் thakkali chutney ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தா நம்ம சட்னி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே நல்லாவே அந்த ரவை சாஃப்டாக ஊறி இருக்கும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டியாக தான் இருக்கணும், தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா ரவையும் ஊறி நல்லா கெட்டியாக இருக்க பாருங்கள். இந்த பதத்தில் தான் நமக்கு அந்த ஊத்தப்பத்துக்கான ரவை ரெடியாக இருக்கணும். இப்போ நம்ம ஊத்தப்பம் பண்ணுறதுக்கு மேலே போட வேண்டியதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஊத்தப்பத்துக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் பெரிய சைஸ் கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிக்க அதை கொஞ்சம் அப்படியே கையால் உதிர்த்த மாதிரி போட்டுக்கோங்க அந்த வெங்காயத்தை. அது கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்துட்டு
அது கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்து கலக்கும்போது மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி தான் நம்ம பண்ணணும். நம்ம ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த கேரட் வெங்காயத்துலலாம் நமக்கு தண்ணி விட்டு வந்துடும் உப்பு சேர்க்குறதால. அதனால் ஊத்தப்பம் ஊற்ற போகும்போது இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மேலே போடுறதுக்கான டாப்பிங்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசைக்கல் காஞ்சி ரெடியாக இருக்குது. நம்ம ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ரவையில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கோங்க. ஊத்தப்பம் பண்ணுறதுனால மொத்தமாக ஊற்றினோம்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த 1.5 கரண்டி ஊற்றிட்டு கொஞ்சம் அப்படியே மொத்தமாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ தேய்ச்சி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேரட் வெங்காய கலவை இருக்குது பாருங்கள், அதை அப்படியே உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நல்லா அப்படியே மேலே தூவினா மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக நம்ம இட்லி பொடி வச்சுருந்தீங்கன்னா அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இட்லி பொடி இப்போ இதில் சேர்க்கலை. நமக்கு ஓரங்களை நல்லா எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு சிம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா அந்த ரவை மொத்தமாக ஊற்றிருக்கிறதால வெந்து வரும். ஒரு மூடு போட்டு வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேல் பக்கம் பார்க்கும்போது ரவை வெந்து கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி கலர் மாறின பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு தோசை கரண்டியால் அழுத்தி விடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் கேரட்டெல்லாம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சிம்லேயே வச்சே வேக வைங்க. இப்போ நம்ம இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டு வச்சுருந்தது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த கேரட்டு வெங்காயம்லாம் பாருங்கள் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை வெளியிலே எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக ஊத்தப்பம் பண்ணணும், இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.